மக்கள் எல்லாருக்குமே மிகப்பெரிய ஆச்சரியம் என்னன்னா, ஒரு அரசியல் கட்சி தலைவர் வீட்லயோ இல்ல ஒரு அரசு அதிகாரி வீட்லயோ அவங்க என்ன பேசுறாங்க, அவங்க வீட்டுக்குள்ள என்ன நடக்குது அப்படின்றது யாருக்குமே தெரியாது. ஆனா ஒரே ஒருத்தருக்கு மட்டும் அந்த வீட்டுக்குள்ள என்ன அரசியல் பேசப்படுது, எத்தனை பேர் வந்தாங்க, எத்தனை பேர் போனாங்க, என்னென்ன பேசினாங்க, எத்தனை காஃபி சாப்பிட்டாங்க, என்ன முடிவு எடுத்தாங்க அப்படின்ற விஷயம் ஒரு நபருக்கு மட்டும் தெரியும். அவர் தான் புலனாய்வு புலி ஐயா Savukku Shankar. இதுல என்ன மக்களுக்கு குழப்பம் என்றால், இவர் எப்ப பார்த்தாலும் ஒருத்தர் ஆதரிச்சு பேசுவாரு, மீண்டும் அதே நபரை எதிர்த்து பேசுவாரு, திரும்ப எந்த நபர் எதிர்த்தாரோ அதே நபர் அடுத்த மாதமும் ஆதரிச்சு பேசுவாரு. எதற்காக இவர் மாற்றி மாற்றி பேசுகிறார் அப்படின்ற குழப்பம் இன்னைக்கு வரைக்கும் எல்லா பொதுமக்களுக்கும் சரி அரசியல் கட்சி தலைவர்களுக்குமே இருக்கு. போன ஜென்மத்துல மிகப்பெரிய இயக்குனராக இருந்திருப்பாரோ, இல்ல அமீர், பாலா, மிஷ்கின், சங்கர் இவங்க எல்லாருக்கிட்டையும் உதவி இயக்குனராக இருந்திருப்பாரோ அப்படின்ற கேள்வியும் இருக்கு. அதற்கு முக்கிய காரணம் இவர் சொல்லக்கூடிய கதைகள் எல்லாமே கவர்ச்சிகரமாக அழகாக மெருகேற்றி சொல்லுவார். அந்த கதைகள் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட்டாவும் மாறிடும். Savukku Shankar அப்படின்றவர் தெரியாதவங்க யாருமே கிடையாது. மிகப்பெரிய ஒரு புலனாய்வு புலி போல தான் எப்பயுமே பேசிட்டே இருப்பாரு. ஆனாலும் இவரோட கைதை கண்டித்து பலரும் குரல் கொடுத்திருக்கிறாங்க. என்னதான் அவர் கருத்துக்களை வந்து உண்மையா சொன்னாலும் பொய்யா சொன்னாலும் இப்படி ஒரு அநீதி இழைக்கப்படுறது யாருக்குமே ஏற்க முடியாது. அதுலயும் குறிப்பா நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் இவரோட கைதுக்கு கிட்டத்தட்ட மூன்று பக்க அறிக்கையை மூன்று முறை கொடுத்திருக்கிறார். இவர் வெளியில வந்ததுக்கு அப்புறம் உறக்கமாக நேரடியாக பக்கத்துல உட்கார வச்சு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பையும் கொடுத்தது அண்ணன் சீமான் தான். ஆனா இவர் ஒருபோதும் தனக்கு உதவியர்களுக்கு உண்மையாக இல்லை, இவர் எப்பொழுதும் எதிர்மறையான கருத்துக்களை தான் பேசுவார், நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறுவார், இவர் ஒரு பச்சோந்தி அப்படின்ற கருத்துக்கள் தான் இன்னைக்கு சமூக வலைதளங்கள் முழுவதும் மாறி இருக்கு. இதற்கு முக்கிய காரணம் என்ன? சமீபத்துல இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய நேர்மையான ஊடகங்கள் இருக்குல்ல, எப்ப பார்த்தாலும் திமுக சொம்படிக்காம அதிமுக சொம்படிக்காம உண்மையையும் சத்தியத்தையும் நேர்மையாக பேசக்கூடிய நேர்மையான ஊடகங்கள் என்ன பண்ணிருந்துச்சுன்னா, இந்த ஆண்டு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மும்முனை போட்டி தான் தமிழ்நாட்டில் நிலவும். அதுல அதிமுக ஒரு கூட்டணி, திமுக ஒரு கூட்டணி, மூன்றாம் கூட்டணியாக அண்ணன் விஜய் அவர்கள் கூட்டணி இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இதுல அங்கீகாரம் செய்யப்பட்ட நாம் தமிழர் கட்சியை அவங்க கணக்கிலேயே சேர்த்துக்கல. இது உண்மையிலேயே எல்லாருக்கும் மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. அந்த கருத்துக்கு வலு சேர்க்கும் விதமாக Savukku Shankar அவங்களோட புலனாய்வு புலிகள் டீம் இருக்காங்க இல்லையா, அந்த டீம் கூட உட்காந்து பேசுறாரு. என்ன பேசுறாரு? வழக்கம் போல கேள்விகள் கேட்பாங்கல்ல, சார் இந்த மாதிரி வந்து மும்முனை போட்டின்னு சொல்றாங்க, இதுல சீமான் காம்படிஷன்ல இல்லையா, ரேஸ்ல இல்லையா அப்படின்னு கேட்கும்போது, இல்லைங்க சீமான் வந்து ரேஸ்லேயே கிடையாது. ஏன் அப்படின்னா விஜய் வந்து முந்திட்டாரு, அவருக்கு தான் தேர்ட் பொசிஷன், சீமான் வந்து இந்த எட்டு பர்சன்ட் இல்லைன்னா ஒரு ஆறு பர்சன்ட் இல்லைன்னா ஒரு நாலு பர்சன்ட் இவ்வளவுதான் நிற்கும், மீண்டும் பனைமரம் ஏற போக வேண்டியதான். அப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்க? பனைமரம் ஏறுவதை ரொம்ப குறைச்சு மதிப்பிடுறீங்களா? அந்த தொழிலை கொச்சைப்படுத்தும் விதமா மீண்டும் பனைமரம் ஏற சொல்லலாம் அப்படின்றீங்க. அவர் வயசுக்கு ஏறினாரே, உங்க வயசுக்கு நீங்க ஏற முடியுமா? முதல்ல உங்களுக்கு எட்டுமா மரம்? யோசிச்சு பேசணும். இதுல ரொம்ப நேர்மையான ஒரு அதிகாரி போல நான் வந்து உண்மையை சத்தியத்தையும் பேசுவேன், அதனாலதான் எனக்கு இவ்வளவு நெருக்கடிகள் அப்படின்லாம் சொல்லியிருக்கீங்கல்ல. ஆனா மக்கள் உங்களோட நகர்வுகள் எல்லாத்தையுமே கவனிச்சு கொண்டு தான் இருக்காங்க. நீங்க வெளியில வந்த பொழுது உங்களை கூப்பிட்டு ஆற தழுவி சீமான் எப்படி பேசினாரு, என் தம்பி அவன் என்னை பத்தி அவன் கருத்துக்கள் பேசட்டும், விமர்சனங்கள் பண்ணட்டும், நானே தவறு செய்தாலும் அவன் சுட்டி காட்டட்டும், அவனுக்கு வாய்ப்பு வேண்டும் என்றால் நானே அவனை விவசாய சின்னத்துல நிறுத்துவேன் அப்படின்லாம் பேசினாரு. ஆனா ஒரு அங்கீகாரம் செய்யப்பட்டு பேசி பேசி தனித்து நின்று இவ்வளவு பெரிய லட்சக்கணக்கான இளைஞர்களை இருத்து முப்பத்தாறு லட்சம் வாக்குகள் வாங்கிய ஒரு தலைவனை பார்த்து இவர் மீண்டும் பனைமரம் ஏறப்போக வேண்டியதான், இந்த கட்சியெல்லாம் வேலைக்காகாது அப்படின்னு நீங்க சொல்றீங்க. சரி, ஒருவேளை நீங்க பேசக்கூடிய கருத்து உண்மை என்றால் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி தவெக கட்சியை பற்றியும் விஜயை பற்றியும் நீங்க என்ன பேசுனீங்க? உங்களுடைய நிலைப்பாடு என்ன? விஜயெல்லாம் ஒரு ஆளாங்க, அவருக்கு என்னங்க அரசியல் தெரியும், பனையூரையே தாண்ட மாட்டேங்கிற இவர் என்னங்க அரசியல் பண்ண போறாரு அப்படின்னு நீங்க சொன்னீங்க. இது உண்மையா பொய்யா? ஒருவேளை அது உண்மை என்றால் இப்ப பேசுறது பொய்யா? இதுக்கு பதில் சொல்லுங்க. சீமானனை ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி நீங்க யோசிச்சு பாருங்க, இதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. எட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்குறது எவ்வளவு பெரிய விஷயம். எங்க அவர் யார் கூட அலைன்ஸே போகாம தனிச்சே நின்று ஓட்டு வாங்கியிருக்காருங்க. இதை வந்து நம்ம பாராட்டியே தீரணும். இவர் மிகப்பெரிய த்ரெட்டா இருக்காரு டிஎம்கே ஏடிஎம்கே அப்படின்னு கூவு கூவுன்னு கூவுனீங்க. ஆனா இன்னைக்கு மாத்தி மாத்தி பேசுறீங்க. உங்களை பத்தி வரக்கூடிய தகவல்கள் இருக்குல்ல, இது வந்து அத்தன்டிகேட்டடான விஷயமா என்னன்னு தெரியல. ஆனா எப்படி நெருப்பு இல்லாம புகையாதோ அது போலதான் உங்களோட கதையா இருக்கு. மாரிதாஸ்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் உங்களை பத்தி கழுவி கழுவி ஊத்துறாரு, மிக கீழ்த்தரமான வார்த்தைகள் எல்லாம் பேசுறாரு. ஏன் இப்படி கொந்தளிச்சு பேசுறீங்கன்னு கேட்டா, திமுகவை கூட எதிர்த்து பேசலாங்க, ஆனா இது போன்ற அரசியல் புரோக்கர்களை நாம் எதிர்த்து பேசாம இருக்கவே கூடாது, இவங்கெல்லாம் பேராபத்து, இவர் ஒரு சாடிஸ்ட் அப்படின்னு சொல்றாரு. அவர் ஒரு கதை சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, ராஜசத்தியன் ஏடிஎம்கேவோட ராஜன் செல்லப்பா அவர்கள் மகன், ஐடி விங்கோட தலைவர், அவர் வந்து இவருக்கு மாசம் மாசம் வந்து மூணு லட்சம் பணம் கொடுத்து ஆபீஸ் போட்டு கொடுத்தாரு. அவர்கிட்ட இருந்து பணம் வந்து நின்றுச்சு அப்படின்ன உடனே ராஜசத்தியனே இவர் திமுகவுக்கு உள்ளடி வேலை பார்க்கறாரு, இவர் திமுகவோட கூட்டணி வச்சுட்டாரு, இவர் அதிமுகவுக்கு மிகப்பெரிய துரோகின்னு பேசுறாரு. இதை எப்படிங்க ஏத்துக்க முடியும்? இது போலதான் Savukku Shankar, நீங்க மூணு லட்சம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆதரவா பேசுவாரு, அஞ்சு லட்சம் கொடுத்தா உங்களை எதிர்த்து பேசுவாரு, உங்களுக்கு எதிரான இருக்கவங்க கூட போய் கூட்டணி வச்சுக்குவாரு அப்படின்னு சொல்றாரு. இதுல பல கட்சி தலைவர்கள் நீங்க என்ன சொல்றீங்க, மாத்தி மாத்தி பேசுறாங்க, ஒரு அத்தன்டிகேஷனான ஒரு ஸ்டாண்டை எடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றீங்க. நீங்க அந்த சேனலை மூடிட்டு போனீங்கல்ல, அப்ப என்ன சொன்னீங்க? நான் வந்து இதுக்கப்புறம் இதை தொடங்கணுன்ற தேவை எனக்கு இல்லை, என்னால் முடியலை, இதுக்கு இவ்வளவு இன்னல்களுக்கு அப்புறமும் நான் வந்து தொடங்கணுமா இந்த சேனலை அப்படின்னு பேசுனீங்க. அப்பயே நம்ம சொல்லியிருந்தோம், இது வந்து மிகப்பெரிய ஒரு ஸ்டண்ட் அடிக்கிறாரு, எங்கேயோ செட்டில்மெண்ட் பேசுறதுக்கு இவர் இப்படிப்பட்ட நகர்வுகளை கொண்டு போறாருன்னு. அதை நிரூபிக்கும் விதமாக தான் அதுக்கப்புறம் மீண்டும் ஒரு முறை பயங்கரமா கம்பேக் படையப்பா மாதிரி திரும்ப வந்து உட்காந்துருக்கீங்க. இதுல உங்களுக்கு எதிர ரெண்டு பேர், அவங்க வந்து தெரியாத மாதிரி கேள்வி கேட்பாங்களா, இவர் தெரியாத மாதிரி பதில் சொல்லுவாராம். இப்ப நம்ம என்ன உங்கள்கிட்ட ஒரு ட்ரைனிங்கா கேட்கறேன்னு, தயவு செய்து நீங்க சொல்லுங்க. ஐயா ராமதாஸ் அவர்கள் வீட்டுல அன்புமணி அவர்கள் ஒட்டு கேட்கும் கருவியை வச்சிருக்காரு அப்படின்ற விஷயத்த பொது வெளியில உடைச்சு சொன்னது நீங்க தான். இப்ப நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், நீங்க சொல்லுங்க, நீங்க யார் யார் வீட்டுலனே ஒட்டு கேட்கும் கருவி வச்சிருக்கீங்க? ஏன்னா ஒரு வீட்டுல எத்தனை பேர் போய் காஃபி சாப்பிட்டாங்க, எத்தனை பேர் கூட இருந்து பேசினாங்க, என்ன அரசியல் பேசினாங்க, என்ன முடிவெடுத்தாங்க, இது எல்லாமே ஊடகத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி உங்க காதுக்கு வருது எப்படி? கேட்டா சோர்சஸ்னு சொல்றீங்க. சரி, சோர்சஸ் சொன்னாங்க அப்படின்னா சோர்சஸ் காஃபில சக்கரை கலந்த வரைக்குமானே சொல்லுவாங்க. நீங்க கதையை சொல்லலாம், ஆனா உங்க கதையை இவ்வளவு தூரம் மெருகேத்துற அளவுக்கு உண்மையிலேயே நான் முன்னாடி சொன்னது போல போன ஜென்மத்துல நீங்க மிகப்பெரிய டைரக்டரா இருந்திருப்பீங்க போல. உங்க கற்பனை களஞ்சியம் இருக்குல்ல, அளவுக்கு அதிகமானது. இவ்வளவு பேசுறீங்க. ஸ்ரீமதி வழக்கு, அதை பத்தி உங்க கருத்து என்ன? ஒட்டுமொத்த தமிழ்நாடு எதிர்த்து நின்ன போது ஒரே ஒரு குரல் தான் ஸ்ரீமதிக்கு எதிராக நின்னது.
அந்த தங்கையின் மரணத்தை கொச்சைப்படுத்தும் விதமாக கீழ்த்தரமா பேசின ஒரே ஒரு நபர் அது நீங்க மட்டும்தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு வருஷத்துல இருந்து திமுக ஆட்சிக்கு வந்தது ஒரு ஆறு மாசம் வரைக்கும் திமுகக்கு இப்ப சொல்றோம் நம்ம அண்டா தூக்குறாங்கன்னு, அதை விட பெரிய அண்டாவை நீங்க தூக்கிட்டு வந்தீங்க. எப்படியெல்லாம் பேசுனீங்க? திமுக ஆட்சியை போல ஒரு சிறந்த ஆட்சி எதுவுமே கிடையாது, ஐயா ஸ்டாலினை போல பாஜகவை எதிர்ப்பதற்கு ஆளே இல்லை. அப்புறம் அவங்க என்ன கனெக்ஷனை கட் பண்ணாங்கன்னு தெரியல. ஐயா Savukku Shankar உடனடியாக திமுகவுக்கு எதிராக ஒரு நிலைப்பாடை எடுத்தாரு. அந்த நிலைப்பாடை எடுத்து எப்பயுமே ஊடகத்துல நம்ம உட்காரோம், ஒரு யூடியூப்ல உட்காரோன்றதுக்காக என்ன வேணாலும் பேசிட முடியாது. ஒரு லிமிட் இருக்கு, ஒரு லைன் இருக்கு. ரொம்ப சிம்பிளான விஷயம், ஒருத்தர் முகசுளிக்கிற அளவுக்கு நம்ம எதுவும் பேசக்கூடாது. ஆனா நீங்க என்ன பண்றீங்க, நீங்க ஒரு மாடர்ன் பயில்வான் ரங்கநாதன் மாதிரி தான் பேசுவீங்க. அவர் ரொம்ப ஓப்பனா உடச்சு ராவா பேசுவாரு, அப்படியே மேலோட்டமா ரொம்ப மென்மையா பேசுவீங்க. ஒருத்தர் அரசியல் கருத்தை, முரண்பாட, தத்துவத்தை, கொள்கையை, கோட்பாடை நீங்க விமர்சனம் பண்ணலாம். ஆனால் ஒருவர் எடுத்து வைக்கக்கூடிய நகர்வுகளை பேசுறேன் அப்படின்னு சொல்லி கொச்சைப்படுத்துற விதமாக அவங்கள உருவ கேலி பண்றது, அவங்களோட குடும்பத்தில் இருக்கக்கூடிய பர்சனல் விஷயத்தை பேசுறது, இது போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு அழகு இல்லை. ஏன்னா நீங்க ஏற்கனவே மக்கள் மத்தியில இப்ப நீங்க எடுக்கக்கூடிய நகர்வுகள்லாம் இருக்குல்ல, அதுல வந்து காரி உமிழ்ற மக்கள் எல்லாருமே இப்படி ஒரு மனுஷனா இவரு மாத்தி மாத்தி பேசுறாரு. இப்ப உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, தமிழ்நாட்டுல மும்முனை போட்டி தானா? ஒருவேளை மும்முனை போட்டினா அந்த மூன்றாவது இடத்துல யார் இருக்கணும்? அண்ணன் விஜய் ஒரு புதிய அரசியலை எடுத்துட்டு வராரு, அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனா மூன்றாவது இடத்துல இப்போ அங்கீகாரம் செய்யப்பட்ட ஒரு கட்சி தானே இருக்கு, நாம் தமிழர் கட்சி தானே மிகப்பெரிய மூன்றாம் கட்சின்னு இருக்கு. மித்த எல்லா கட்சியும் இந்த திமுக அதிமுகவோட போய் ஒட்டிக்கிட்டு கூட்டணியில வச்சுக்கிட்டு நாங்கள் தான் பெரிய கட்சி, நாங்கள் தான் பெரிய கட்சி. அண்ணன் சீமான் சொல்வது போல நீங்க தான் பெரிய கட்சினா திமுக அதிமுகவோட கூட்டணி போகாம என்னோட எதிர்த்து நிக்க தயாரா? ஏங்க அவர் திமுக அதிமுகவே கூப்பிடுறாரு, யாரோட கூட்டணி வைக்காம என்னை எதிர்த்து நீ நிப்பியா, காசு கொடுக்காம நிப்பியான்னு. அதுக்கு பதில் இல்ல. அதை விட்டுட்டு இப்போ உங்களுக்கு எங்க என்ன ஆசை வார்த்தைகளோ இல்ல ஆசை பொருட்கள் காமிச்சாங்களோ, இப்ப நீங்க திடீர்னு விஜய்க்கு ஆதரவா பேசுறேன்னு நினைச்சுக்கிட்டு அண்ணன் சீமானை கொச்சைப்படுத்திக்கிட்டு திராவிட கும்பலுக்கு நீங்க ஆதரவா பேசிட்டு இருக்கீங்க. எடப்பாடி பழனிசாமியை நீங்க விமர்சனம் பண்ண காணொலி நம்ம காட்டலாமா? அதெல்லாம் காட்டக்கூட முடியாது அப்படி நீங்க பேசியிருக்கீங்க. ஆனா இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியை போல தமிழகத்தை பாதுகாப்பதற்கு ஒரு தலைவர் இல்லை அப்படின்னு சொல்றீங்க. இதனாலதான் அண்ணன் மாரிதாஸ் அவர்கள் சொல்றாரு உங்களை அரசியல் புரோக்கர்னு. ஒரு நிலைப்பாடு, ஒரு தத்துவம், இதுல நிக்கணும் உறுதியா. ஒரு நேர்மையான ஒரு பத்திரிகையாளர், நேர்மையான ஊடகம் வச்சிருக்கவன் என்ன தெரியுமா பண்ணணும்? தவறு என்றால் தவறு, தான் நேசிக்கும் ஒரு தலைவனே தவறு செஞ்சாலும் அது தவறு தான் அப்படின்னு இருக்கணும். அண்ணன் சீமான் அவர்கள் குறித்து நம்ம அவ்வளவு தூரம் கருத்துக்கள் பதிவு பண்ணியிருக்கோம். ஆனாலும் அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு சில இடங்கள்ல சிறிய தவறு செய்தாலும் அதையும் நம்ம சுட்டி காமிச்சிருக்கோம். அதுதான் ஒரு நேர்மையான கருத்துக்கும் தத்துவத்திற்கும் அழகு. ஆனா நீங்க மாசம் மாசம் மாறுறீங்க. நீங்க என்ன பௌர்ணமி அமாவாசையா? பதினஞ்சு நாள் பௌர்ணமியாவும் பதினஞ்சு நாள் அமாவாசையாவும் இருப்பீங்க. அமாவாசை சத்யராஜ் கூட இந்த அளவுக்கு மாறல. ஆனா நீங்க மாத்தி மாத்தி பேசுறதை பார்த்தா பொதுமக்கள் எல்லாருக்கிட்டையும் நீங்க பொது வெளியில தலை காட்ட முடியாது. உங்களை ரொம்ப மிகப்பெரிய ஒரு அரசியல் அறிவுடையவர், இவர் பேசுற கருத்துக்கள் எல்லாம் உண்மையா இருக்கும் அப்படின்னு இன்னமும் பல கூட்டம் நம்புது. அந்த கூட்டத்துக்கு உண்மையா இருக்கேன், அந்த கூட்டத்துக்கு நான் நல்லது செய்யணும்னு நினைக்கிறேன், அட்லீஸ்ட் என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நான் உண்மையா இருக்கேன் அப்படின்றத மனசுல வச்சுக்கிட்டு இனிமேலாவது இந்த பொய் கதைகளை அடுக்கிறது, ரொம்ப கவர்ச்சிகரமான திட்டங்கள் அறிவிக்கிறது போல இந்த திராவிட கும்பல் அறிவிக்கும்ல, அது போல கலர் கலர் வேர்ட்ஸை போட்டு ஃப்ரேம் பண்ணி இவர் நேரில் உட்காந்து பக்கத்தில் உட்காந்து பார்த்த மாதிரி கதைகளை பேசுறதை விட்டுட்டு நேர்மையான கருத்துக்களை நீங்கள் பதிவு செய்ய வேண்டும் என்பது என்னுடைய ஆழமான கருத்து. அண்ணன் சீமான் அவர்கள் போல உங்கள் கைதுக்கு கண்டனம் கொடுத்ததும் கைதுக்கு அறிக்கை விட்டதும் கைதுக்கு குரல் கொடுத்ததும் யாருமே கிடையாது. அவரை போன்ற நபர்களுக்கே நீங்கள் விசுவாசமாக இல்லை என்றால் நீங்கள் மக்களுக்கு ஒருபோதும் விசுவாசமாக இருக்க மாட்டீர்கள் என்பது வெளிச்சத்திற்கு வரும்.